ஓம் சாந்தி சிஸ்டர். இன்னைக்கான கொஸ்டின் வந்து, சிவதந்தை என்னுடன் இருக்கிறார் என்பது பக்தி, சிவதந்தையுடன் நான் இருக்கிறேன் என்பது ஞானம் என்று சொன்னால் சரியாக இருக்குமா? இதற்கான விளக்கம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க சிஸ்டர்.
என்னுடன் சிவதந்தை இருக்கிறார், அது பக்தி அப்படின்னா, பக்தியில என்னோட கடவுள் இருக்கிறார்னு பொதுவா யாருமே நம்புறதில்லை. வேற மாதிரி நினைக்கிறாங்க. எனக்குள் இருக்கிறார்னு வேணா நம்புறாங்க. எனக்குள் இருக்கிறார், எனக்கு உள்ளே இருக்கிறார், அந்த வார்த்தை தான் பிரபலமானது. என்னோட இருக்கிறார் அப்படின்றது ரொம்ப குறைவு தான். முழு பக்தியுமே அப்படித்தான். பக்தின்றது வெறும் இந்துக்கள் மட்டுமே சார்ந்த விஷயம் அப்படிலாம் கிடையாது. பக்தின்றது உலகாயத ஒரு பொதுவான விஷயம், முழு உலகத்திற்கான விஷயம். எத்தனை மார்க்கங்கள் இருக்கோ அத்தனை மார்க்கங்களுக்குமான விஷயம். இறைவன் என்னை பார்க்கிறவராய் இருக்கிறார், கண்காணிக்கிறவராய் இருக்கிறார், என் ஒரு கோரிக்கைகளை கேட்கிறவராக இருக்கிறார், என் தேவைகளை நிறைவேற்றுபவராக இருக்கிறார்னு மற்ற தர்மங்கள் சொல்லுது. இப்போ இஸ்லாம் பார்த்தீங்கன்னா நம்மை கவனிக்கிறவராக இருக்கிறார், பார்த்து கொண்டு இருக்கிறவராக இருக்கிறார், எல்லாவற்றையும் அறிந்தவராக இருக்கிறார். அந்த விஷயங்கள் இருக்கு. அந்த கான்செப்ட் ஹிந்து தர்மத்திலையும் இருக்குது. இறைவன் எல்லாரையுமே மேலே ஒருத்தர் சாட்சியா இருக்கிறார் அப்படிலாம் ஹிந்து தர்மம் சொல்லும். நம்ம என்னென்ன செய்துக்கிட்டு இருக்கோம் எல்லாத்தையும் மேலே ஒருத்தர் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறார். அதை ஹிந்து தர்மமும் சொல்லுது. அந்த நம்பிக்கை பொதுவாக உலக விஷயத்துல இருக்கு, உலக நம்பிக்கையா இருக்கு. ஆனா ஹிந்து தர்மத்துல கொஞ்சம் அதிகப்படியா என்னன்னா, இறைவன் எனக்குள்ளும் இருக்கிறார், உனக்குள்ளும் இருக்கிறார், எல்லாவற்றிற்குள்ளும் இருக்கிறார்னு ஒரு கான்செப்ட் வந்தது. அனைத்திலும் இருக்கிறார்னு அது போக போக இன்னும் கொஞ்சம் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டு போச்சு. நீக்க மற நிறைந்திருக்கிறார்ன்ற கான்செப்ட் கொண்டு வந்தாங்க, சர்வ வியாபி அப்படின்னு. அதாவது ஒவ்வொரு அணுவிலும் இருக்கிறார் இறைவன், அவனன்றி அணுவும் அசையாது. எல்லாமே ஈஸ்வர மயமா இருக்கு. இந்த உலகமே ஈஸ்வரிய மயம். இதுல விலங்குகள், பறவைகள், பொருட்கள், 5 தத்துவங்கள், மனித உள்ளும் இறைவன் வாசம் பண்றார் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அது காரணம் என்னன்னா, நான் நினைக்கிறதெல்லாம் அவருக்கு தெரியுதுன்னா அப்புறம் எனக்குள்ளதான் உட்காந்துருக்காரு அவர்.
இந்த இயக்கம், வெளிப்புற இயக்கம் இயற்கையால நடக்குது. இயற்கைக்கும் ஒரு சக்தி உண்டு. 5 தத்துவங்களும் சதா இயங்கிக்கிட்டு தான் இருக்கு. பூமி கூட இயங்கிக்கிட்டு தான் இருக்கு. ஒரு சுழற்சியில இருக்கு. அப்போ பூமி சுழலுதுன்னா கடல்களும் சுழண்டுக்கிட்டு தான் இருக்கு. காற்று எப்பவுமே மூவ் ஆயிட்டு தான் இருக்கு. 5 தத்துவங்களும் இங்க ஒரு இயக்கத்துல தான் இருக்கு. மற்றபடி ஆத்மாக்கள் அவர்களும் மனம் புத்தியால் இயங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. அதாவது ஜடமும் இயங்குது, சைத்தன்யமும் இயங்குது. இயக்கம் இறைவனால், அந்த ஒரு வார்த்தை என்ன இருக்கு, அந்த ஒரு வார்த்தையை வச்சுக்கிட்டு இப்போ இயங்குறது எல்லாமே இறைவனால் தான் இயக்கப்படுதுன்னு அந்த கான்செப்டை கொண்டு வராங்க. அவர்களுடைய அறிவுக்கு எது புலப்படுதோ அதைத்தான் அவங்க சொல்லி வைக்கிறாங்க, அதையே நம்பிக்கிட்டு வராங்க. ஆனால் இயற்கைக்கும் ஒரு இயக்கம் உண்டு, ஆத்மாக்களுக்கும் சொந்த இயக்கம் உண்டு. பரமாத்மாவின் இயக்கம் இது எல்லாற்றையும் விட தனிப்பட்டதுன்றது அவங்களுக்கு புரியாது. எல்லாமே இறைவனால் தான் நடக்குது. இந்த தவறு செய்கிறான் ஒருத்தன்னா அதை செய்ய வைக்கிறவரும் கடவுள் தான். நல்லது செய்கிறான் ஒருத்தன்னா அதை செய்ய வைக்கிறதும் கடவுள் தான். இப்படி எல்லாவற்றையுமே செய்விப்போரும் செய்பவரும் இறைவனாகவே இருக்கிறார்னு ஒரு கான்செப்டை கொண்டு வராங்க. அப்புறம் எதுக்கு கோர்ட்டு கேஸு ஜட்ஜ்மெண்ட் எல்லாம்? எல்லாவற்றையுமே கடவுள் தான் செய்ய வைக்கிறார்னு ஒரு கொலை குற்றவாளி ஜட்ஜு முன்னாடி சொல்ல முடியாது. இதில் எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்க, எல்லாவற்றையுமே கடவுள் தான் செய்ய வைக்கிறார், நான் எப்படி நானா செய்ய முடியும் அப்படின்னு ஒரு வாதம் வைத்தால் ஜட்ஜு கூட என்ன சொல்வார்? உங்களுக்குள்ளே இருக்கிற கடவுள் கொலையை செய்ய வைத்தார்னா எனக்குள்ளே இருக்கிற கடவுள் உங்களுக்கு தண்டனையை கொடுக்க சொல்கிறாருன்னு அவரும் சொல்லலாம். இதில் புரியுதல் இல்லை. ஆத்மாவின் பங்கு, இயற்கையின் பங்கு, பரமாத்மாவின் காரியம், இதை பற்றி தெளிவான ஞானம் இல்லாததால் ஒரு கௌரவம் கொடுத்தாங்க. ஒரு விஷயம் இயங்குதுன்னா அது இறைவனுடைய சித்தம் இல்லாமல் நடக்காது இந்த உலகத்தில். கிறிஸ்து கூட சொன்னார், இங்கே நான் வந்திருக்கிறது, நான் எதை செய்ய வந்திருக்கிறேனோ, எதை சொல்கிறேனோ, எது என் மூலமாக நடக்குதோ நடக்க போகுதோ அத்தனையும் என் சித்தப்படி அல்லாமல் பிதாவின் சித்தப்படியே நடக்கிறதுன்னார் அவர். இந்த மாதிரி நிறைய கான்செப்ட் எல்லா ரிலீஜன்லையுமே உண்டு.
சொல்றாங்க இல்லையா? செய்விக்கிறவர் செய்விக்கிறார், நான் வெறும் கருவி. எல்லா வார்த்தையுமே பக்தியில இருக்கு. சிவம் இல்லைன்னா எல்லாமே சவம், எதுவுமே இயங்காது அப்படின்லாம் சொல்றாங்க. ஆனால் சிவம் எந்த காரியத்தை செய்ய வைக்கிறார்? அப்ப நமக்குன்னு தானாகவே இயங்கக்கூடிய சக்தி இல்லையான்னா இருக்கு. நம்ம பார்த்தோம் இல்லையா, ஜடமா இருக்கிற பிரகிருதியும் இயங்கிக்கிட்டு இருக்குன்னு. அவங்க ஒரு கௌரவம் கொடுக்கறதா நினைச்சு அகௌரவம் பண்றதா முடிஞ்சு போச்சு. அது பாபா சொல்றாரு பரம சைத்தன்யம்னு என்ன சொல்றாங்க? பரம ஜடமா இருக்கிறது அப்போ என்ன? அப்ப வெறும் ஜடம்னா என்ன? வெறும் சைத்தன்யம்னா என்ன? அந்த பரம சைத்தன்யம்னு குறிக்கணும், பரம ஆத்மான்னு சொல்லணும், பரம் ஜோதின்னு சொல்லணும், பரம் ஈஸ்வர், அப்படிலாம் பரம் பரம்னு ஒரு வார்த்தையை சேர்க்கிறாங்களே, அப்போ ஏன் சேர்க்குறாங்க? The best அப்படின்னு சொல்கிறாங்க ஒன்றுன்னு. அப்போ பெட்டர் எது, குட் எது, பேட் எது? அப்போ பல வகைகள் இருந்தால் தானே ஒன்றை வந்து த பெஸ்ட்டுன்னு சொல்ல முடியும். இந்த பெஸ்ட்டுன்னு சொன்னது இப்போ பேட் குட் எல்லாமே இருக்கிறதுனால இதோட பொருத்தி பார்க்கும்போது இதுதான் பெஸ்ட்டில் இருக்குன்னு சொல்கிறது. நாம பல விஷயங்கள் இருக்கணும், அந்த பல விஷயங்கள்லையும் ஒன்று அரிதாக இருக்குது, உயர்வாக இருக்குது, சமமில்லாததாக இருக்குது அப்படின்னா தான் அதைத்தான் பரம்னு குறிக்கணும். அப்போ பல ரீதியில் பல விஷயங்கள் இருக்குன்னும் போது இந்தந்த விஷயங்கள் எதுவாக இருக்குது? அது ஆறறிவுள்ள மனிதனாக இருக்கலாம், ஐந்தறிவு இருக்கிற விலங்காக இருக்கலாம், நான்கறிவு, மூன்றறிவு, இரண்டறிவு, ஒற்றை அறிவு, அறிவே இல்லாத ஜடம், இப்படி பல விஷயங்கள் இந்த உலகத்தில் கண் முன்னாடி நடந்துகிட்டு இருக்கு. 84 லட்சம் ஜீவராசிகள் இந்த உலகத்தில் இருக்கு. இந்த அறிவால் பாகுபாடு இருக்கு எல்லாத்துக்குமே. பார்த்தோம் இல்லையா, 4 அறிவு இருக்கிற பிராணி, 3 அறிவு இருக்கிற பிராணி, 5 அறிவு பிராணிகள்லாம் இருக்குன்னும் போது இதை பரம்னு சொல்ல முடியாது. எல்லா அறிவை விட ஆற்றல் அதிகமாக இருக்கிறது 6 அறிவுடைய மனிதன். அந்த மனித ஆற்றலுக்கும் வேறுபட்டு நிற்கிறது தான் இறை ஆற்றல்னு சொல்றது. அப்போ அது தனியாக இருக்குது, இது எதனோடும் பொருந்தாது. இந்த 6 அறிவிலிருந்து ஓரறிவு மற்றும் இந்த சைத்தன்யமே இல்லாத ஜடம், இதெல்லாம் சேர்ந்து தான் இந்த உலக நாடகத்தில் நடிப்பு நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இறைவன் ஒரு விருந்தாளியாக தான் இந்த உலகத்துக்கு வர்றார். இவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுற காரியத்துக்கு தான் அவர் வர்றார். தானே வாழற காரியத்துக்கு நாம எல்லாம் வந்திருக்கிறோம். இதுதான் வித்தியாசமா இருக்கிறது.